ஹீரோயினுக்கு சின்னதா தான் அடிபட்டிருக்கு. இருந்தாலும் அவங்க பாய் ஃப்ரெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க ஊர்ல இருக்க ஸ்பெஷலிஸ்ட் எல்லாரையும் கூட்டிட்டு வந்து ஹீரோயினை செக் பண்ண சொல்றாங்க. அப்பதான் ஹீரோயின் ஒரு பிராங்க் பண்ணலாம்னு யோசிக்கிறாங்க. அவங்களுக்கு அம்னீஷியா வந்த மாதிரி நடிக்கிறாங்க. அது கேட்டு அவங்க பாய் ஃப்ரெண்ட் ஃபர்ஸ்ட் ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா கூட இருக்க அவங்க அண்ணனை கை காட்டி இதுதான் உன்னோட பாய் ஃப்ரெண்ட்னு சொல்லி சொல்லிடுறான். இதை பார்த்து ஹீரோயின் ஷாக் ஆகுறாங்க. கூடவே ஹீரோயினோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் இவன் தான் என்னோட பாய் ஃப்ரெண்ட்னு சொல்லிட்டு ஹீரோவை பார்த்து சொல்றா. அதை பார்த்து ஹீரோயின் இவங்க நம்ம கிட்டே விளையாடுறாங்க போலன்னு சொல்லி நினைக்கிறா. உடனே அவங்க அண்ணாவும் ஹீரோயின் கையை பிடிச்சு ஆமா நான் தான் உன் பாய் ஃப்ரெண்ட்னு சொல்லி சொல்றாரு. ஹீரோயின் நம்ம வீட்டுக்கு போலாமான்னு சொல்லி கேக்குறாங்க. அப்பதான் ஹீரோ வெளியே வந்துட்டு அவங்க அண்ணா கிட்ட பேசுறான். இங்க பாரு, நான் உன்னை பாய் ஃப்ரெண்டா தான் நடிக்க சொல்லிருக்கேன், அதுக்காக ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்காதுன்னு சொல்லி சொல்றான். ஆனா அவங்க அண்ணா ரொம்ப நல்லவன், ஏன் இந்த பொண்ணை இப்படி ஏமாத்துறேன்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு ஹீரோ இவளுக்கு அம்னிஷியா இருக்கனால நான் எங்கேயும் வெளியே சுத்த முடியாது, இவளுக்கு சரியாகிற வரைக்கும் நான் இவ கூட சுத்திட்டு போறேன்னு சொல்லி சொல்றேன். அதை கேட்டு அவங்க அண்ணா இன்கேஸ் ஹீரோயினுக்கு உண்மை தெரிஞ்சுட்டா என்ன பண்ணுவேன்னு சொல்லி கேக்குறாரு. அதை கேட்டு ஹீரோ ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நானும் அவளோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் தான் லவ் பண்ணிட்டு இருந்தோம், இன்கேஸ் அவ தெரிஞ்சு கேட்டா நான் சாரி சொல்லி அவளை கவர் பண்ணிடுவேன்னு சொல்லி சொல்றேன். இவங்க பேசுறது எல்லாத்தையும் ஹீரோயின் கேட்டுட்டு தான் இருப்பாங்க. இதை கேட்டு ஹீரோயினுக்கு மனசு சுக்கு நூறாயிடுது. ஹீரோயின் அம்னீஷியா இருக்க மாதிரியே கண்டினியூ பண்றாங்க. அங்க வந்து ஹீரோவோட அண்ணா பாசமா நடந்துக்கிறாரு. ஆக்சுவலா இவருக்கு முன்னாடியே ஹீரோயின் மேல ஒரு கிரஷ் இருந்திருக்கும். வீட்டுக்கு வராங்க. ஹீரோ ஸ்பெஷலா ஒரு வான வேடிக்கை அந்த பொண்ணுக்காக அரேஞ்ச் பண்ணிருப்பான். ஹீரோயின் அதை ஏக்கமா பார்த்துட்டு உன் பாய் ஃப்ரெண்டோட ரொம்ப நல்லா பாத்துக்கிறான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஹீரோக்கு இதை கேட்டு கொஞ்சம் கில்ட்டியா தான் இருக்கு. ஆனா இந்த பொண்ணு ஆமா இவன் வருஷம் வருஷம் எனக்கு இது மாதிரி தான் சர்ப்ரைஸ் கொடுப்பான்னு சொல்லி சொல்றா. ஹீரோயினுக்கு இப்பதான் தெரிய வருது இவங்க இத்தனை நாளா இவங்களை ஏமாத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்போ இந்த பொண்ணு என்ன ஒரு போட்டோ எடுத்து தரியான்னு சொல்லிட்டு போனை கொடுக்குறா. ஹீரோயினும் போட்டோ எடுக்க போறாங்க. அந்த டைம்ல ஹீரோவோட அண்ணா அங்க வந்து போனை தட்டி விட்டுறாரு. ஏன்னா ஹீரோயின் எப்படி பண்றது அவருக்கு சுத்தமா பிடிக்கல. இப்ப சொல்லுங்க, ஹீரோயின் அம்னிஷியான்னு சொல்லிட்டு ஹீரோவோட அண்ணா கூடயே இருந்துடலாமா இல்ல பழையபடி ஹீரோ கூட சேரணுமான்னு சொல்லிட்டு. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒன் மில்லியன் ஃபேமிலியில ஜாயின் பண்ணிடுங்க. Thank you.